Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் தொடர்ச்சியாக சங்கீதம் 1:1 தியானித்துக் கொண்டிருக்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு தொடர் வார்த்தையாக வருகிறது பாருங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் இல்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் நாம் என்ன செய்யணுமா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நாம் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க வேண்டும். வாசிப்பது வேறு, அதை பிரியமாய் நாம் வேதத்தை வாசிப்பது என்பது வேறு. நம்முடைய பிரியம் இன்றைக்கு என்னவாக இருக்கிறது? சிலருக்கு உணவு மேல் பிரியம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, கொத்து பரோட்டா என்றால் சும்மா வெளுத்து வாங்குவார்கள். ஏனென்றால் அவ்வளவு உணவு மேல் பிரியம். சிலருக்கு உடையின் மேல் பிரியம். விதவிதமாக காஸ்ட்லியான துணிகள் போடுவதில், புது துணிகள் போடுவதில் அவர்களுக்கு பிரியம். சிலருக்கு சில போதை வஸ்துகள் பிரியமாயிருக்கிறது. சிலருக்கு சில பதவிகள் பிரியமாயிருக்கிறது. சிலருக்கு பணம் பிரியமாயிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, நாம் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இந்த வேளையிலே சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய பிரியம் என்னவாக இருக்கிறது? கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியமுள்ளவர்களாக இருக்கிறோமா? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சங்கீதம் 119 113, வீண் சிந்தனைகளை வெறுத்து உம்முடைய வேதத்தில் பிரியப்படுகிறார் என்று சொல்லுகிறார். மனுஷனுடைய சிந்தனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் புறப்பட்டு வரும் என்று வேதம் சொல்கிறது. வீண் சிந்தனை என்பது களைகள், வேத வார்த்தை என்பது விதைகள். நாம் களைகளை பிடுங்குகிறோம். பிடுங்கினால் மட்டும் போதாது, விதைகளையும் நட வேண்டும். இரண்டையுமே செய்தால்தான் அதற்கு பெயர் தோட்டம். நாம் வேத பிரியராயிருக்க வேண்டும்.
வேதத்தின் மேல் நமக்கு ஒரு தாகம் இருக்கிறதா? ஒரு வாஞ்சை இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறான். சங்கீதம் 119:97, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்கிறார். சங்கீதம் 119:165, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. நாம் தினமும் வேதம் வாசிக்க வேண்டும். இதில் எழுதியிருக்கிற மாதிரி என் வாழ்வு மாற வேண்டுமே என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். 119 சங்கீதம் 72 சொல்கிறது, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பிரியம் எதின் மீது இருக்கிறது? தேவனுடைய வார்த்தையில் எனக்கு வேண்டிய உணவை பார்க்கிலும் ஆகாரத்தை பார்க்கிலும் நான் அதிகமாய் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லி தாவீது சொல்கிறான். நம்முடைய பிரியம் எதுவாக இருக்கிறது? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமுள்ளவர்களாயிருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து பிரியமாய் தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். வேதத்தை பிரியமாய் வாசிக்க எங்களை கிருபை செய்யும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.